Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜி ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள் கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. லண்டன் அலுவலகம். அரங்கேறியிருந்த காதல் சம்பாஷணைகளுக்கு நடமாடும் சாட்சியாகிய ஆதனியோ அதிர்ச்சி, வியப்பு, சந்தோஷம் என எல்லாம் ஒரு சேர அதிர்ந்திருந்தாள். ஐம்புலன்களை வேறு நம்பிட முடியாது என பரிசோதனை நடத்தினாள். ஏய், என்னடி பண்ற என்று வினவினாள் பல்லவி. பக்கம் இருப்பவள் முழங்கையை சொந்தமாகவே கிள்ளிக்கொள்ள. இல்லடி, நடக்கிறதையெல்லாம் கண்ணு பார்த்தாலும் நம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதான் நானே என்ன ரீமைண்ட் பண்ணிக்கிறேன், நம்பித்தான் ஆகணும்னு. ஏதும் பேசாத பல்லவியோ நண்பி சொன்னதை கேட்டு முகில் நகை மட்டுமே கொண்டாள். பல்லவி, என்னதான் நீயும் நானும் நண்பர்களா இருந்தாலும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நாமே என்னைக்குமே பேசினது கிடையாது என்ற ஆதனியோ சீரியஸான குரலில் பேசிட ஆரம்பித்தாள். உனக்கும் ஜிஎம் சாருக்கும் என்ன உறவுன்னு எனக்கு தெரியாது பல்லவி. அதுவும் உன் கழுத்துல தாலி, காலில் மிஞ்சி, வகுடுல குங்குமம், ரொம்ப குழப்பமா இருக்கு என்ற ஆதனியின் பார்வைகள் வார்த்தைகளுக்கு ஏற்றவாறு சொன்ன இடங்களில் பார்வையை பதித்து மீண்டும் திரும்பி வந்து முற்றுகை கொண்டது காரிகையின் முகத்தில். எது எப்படி இருந்தாலும் எனக்கு ஜிஎம் சார் மேல நம்பிக்கை இருக்கு பல்லவி. அவர் எப்பவுமே தப்பான ஒரு விஷயத்த பண்றதானே பேசக்கூட மாட்டாரு. அப்படிப்பட்டவர் எது பண்ணாலும் அதுக்கு கண்டிப்பா ஒரு ரீசனபிளான ஒரு காரணம் இருக்கும் என்று தொடர்ந்தவள் பல்லவியின் உள்ளங்கைகளை இறுக்கமாய் பற்றி கொண்டாள். ப்ராமிஸ் பண்ணு பல்லவி, என்ன நடந்தாலும் நீ அவர் பக்கத்துல இருப்பேன்னு, என்ன உறவா இருந்தாலும் நீ இருப்பேன்னு சத்தியம் பண்ணு என்ற ஆதனி வழக்கற உள்ளங்கையை நீட்டிட ஆவேசம் கொண்டு, ஹேய் என்னடி இது சீரியல் ஹீரோயின் மாதிரி பண்ணிக்கிட்டு என்ற பல்லவியோ சிரித்தாள் தோழியின் கையை செல்லமாய் அடித்து. நீ என்ன வேணா நினைச்சுக்கோ பல்லவி, ஏன் ஜிஎம் சாருக்கு சொம்பு தூக்குறேன்னு கூட நினைச்சுக்கோ, எனக்கு கவலையே இல்லை. எனக்கு ஒரு அண்ணன் இல்லாத குறைய அவர் தீர்த்துட்டாரு தெரியுமா? அம்மாவோட கேன்சர் ஆப்ரேஷனுக்காக ஆஃபீஸில் கடன் கேட்டிருந்தேன், உனக்கு தெரியும் தானே? ஆமா சொல்லியிருந்த, லோன் அப்ரூவ் பண்ணிட்டாங்களா? ஆர்வமாய் பல்லவி கேட்க, அதுக்கு அவசியமே இல்லாம பண்ணிட்டாரு பல்லவி ஜிஎம் சார். கொசு மேல ஃபைல் பண்ணியிருந்த ஹராஸ்மெண்ட் கேஸை வித்ட்ராவ் பண்ணிட்டாரு. அதுக்காக கிடைச்ச பணத்தை தூக்கி அப்படியே என்கிட்ட கொடுத்து அம்மாவோட தேவைக்கு யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டாரு. அந்த பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு என்று முகம் நிரப்பிய பிரகாசத்தில் ஆதனி சொல்ல, ஊர்மிளா மேல போட்ட செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டையா என்ற பல்லவியோ பேயறைந்தது போல ஆதனியையே வெறித்தாள். ஐயோ பதறி போனால் யாஷின் பியே வாயில் கை வைத்து, சாரிடி சார் சொல்லியிருப்பாருன்னு நினைச்சேன் என்ற ஆதனியோ அச்சங்கொள்ள, பல்லவி சீரியஸா எனக்கு தெரியாது பல்லவி, உனக்கு தெரிஞ்சும் நீ தெரியாத மாதிரி காட்டிக்கிறியோன்னு தான் நான் நினைச்சேன். பல்லவியின் முகமோ இறுகி கிடந்தது. எனக்கு புரியுது பல்லவி உன் கடுப்பு, சார் சொல்லியிருக்கணும், மேபி நீங்க டின்னர் போகும்போது சொல்லலாம்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்ல என்றவளை பெருமூச்சோடு முறைத்தவளோ வாய் மலராமலே இருந்தாள்.
பல்லவி, சின்ன ரெக்வஸ்ட், நான் தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னேன்னு மட்டும் ஜிஎம் சார்கிட்ட சொல்லிடாத, என் வேலையே போயிடும், ப்ளீஸ் என்று ஆதனி சொல்ல சடீரென்று எழுந்தாள் கோப கண்ணகியாய் பல்லவி இருக்கையிலிருந்து. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.